Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். சரியாக மாலை 3 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. 3 மணிக்கு பிறகுதான் பதிவு செய்யப்படுகிறது. தற்போது இந்த மாலை வானிலை அறிக்கையில ஒரு வழியாக நம்ம இந்த ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்து உள்ளே சென்று தற்போது தாழ்வு நிலையாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதை பற்றியும் இனி வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டில் அடுத்த நிகழ்வு எந்த அளவுக்கு வரப்போகிறது, இதனால மழை இருக்குமா, காற்று இருக்குமா, புயலாக வரப்போகிறதா, அதோடைய பாதிப்பு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி நம்ம விரிவாக இந்த வீடியோல பேச போறோம். நம்ம சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஃபெஞ்சல் புயலை பொறுத்தவரையில பெங்களூரிலிருந்து மங்களூர் இடையே நிலவி வருகிறது. இன்னும் ஒரு 2 மணி நேரத்திலிருந்து 3 மணி நேரத்திற்குள்ள முற்றிலுமாக அரபிக்கடலில் இறங்கி வலுப்பெறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஃபெஞ்சல் புயலின் காரணமாக வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் அதிகபட்சமாக 50 சென்டிமீட்டர் என்பது பதிவாகிறது. நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போலவே 50 சென்டிமீட்டர்ல இருந்து 70 சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை வருவதற்கு, அதீத கனமழை வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில நேற்றைய தினம் புதுச்சேரி மயிலம் பகுதியில வந்து 50 சென்டிமீட்டர், புதுச்சேரியில 49 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகிறது. நம்ம சொன்னது சொன்னபடி வந்திருக்கிறது. அதிகபட்சமாக 2 நாட்கள விழுப்புரத்துல மட்டும் 80 சென்டிமீட்டருக்கு மேல, 2 தினங்கள்ல 48 மணி நேரத்துல 80 சென்டிமீட்டருக்கு மேல விழுப்புரத்துல ஒரு பகுதியில பதிவாகிறது. கிட்டத்தட்ட நம்ம சொன்னது சொன்னது போலவே எல்லாமே நடந்திருக்கிறது. இனி வரக்கூடிய நிகழ்வு, அந்த நிகழ்வு வந்து புயலாக வருமா, தாழ்வு பகுதியாக வருமா, இதனால மழை பாதிப்புகள் இருக்க போகிறதா, தமிழ்நாட்டிற்கு இது எந்த அளவிற்கு ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை பற்றி பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி வந்து வானிலை அமைப்பு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா வங்கக்கடல் நிலை என்பது வலுவிழந்த நிலையிலும், அரபிக்கடல் என்பது வலுவான நிலையிலும், குமரிக்கடல் என்பது வலுவான நிலையிலும், மன்னார் வளைகுடாவுடைய கடல் பகுதி வலுவான நிலையிலும் காணப்படுகிறது. பாக்சல சந்தி, டெல்டா கடல் பகுதிகள், வங்க கடல் பகுதிகள், கிழக்கு கடலோர பகுதிகள் வலுவிழந்து காணப்படுகிறது. நிகழ்வு வர்றதுக்கு சாதகமற்ற நிலை காணப்படுகிறது. தென் தமிழகத்தை நோக்கி நிகழ்வு பயணிப்பதற்கான அனைத்து சாதகமான நிலைகளும் காணப்படுகிறது. சோ இந்த தென் தமிழகத்திற்கு தான் இந்த நிகழ்வு வரன்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த நிகழ்வின் காரணமாக தென் மாவட்டங்களில் வருகின்ற 8, 9 தேதிகளிலிருந்து பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். மேலும் இன்றிலிருந்து அடுத்த 4 தினங்களுக்கு தென் உள் மாவட்ட பகுதிகள், தென் மாவட்டம், மத்திய மாவட்டம், மத்திய உள் மாவட்ட பகுதிகள், வட கடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகளில் இன்று மதிய மாலை நேரங்களில் மழை இருக்கும். இப்போ இன்னைக்கு வந்து ஆல்ரெடி மாலை ஆயிடுச்சு. ஸோ நாளை மதிய மாலை நேரங்களில் மழை இருக்கும். இன்னைக்கு இரவு நேரங்களிலும் மழை எதிர்பார்க்கலாம். நாளை தினம் சற்று நிறைய இடங்களா கனமழையிலிருந்து சற்று மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த நிகழ்வு அரபிக்கடல சென்று நாளை தீவிரம் அடைய இருக்கிறது. அப்படி இருக்கிறனால பலத்த கிழக்கு திசை காற்றை தமிழகம் ஊடாக நாளை முதல் இருக்க தொடங்கும். இந்த காற்று பகுதிகள்லாம் இன்னைக்கு மேற்கு திசை காற்று தென் மாவட்டங்களை வந்து கொண்டிருக்கிறது. இது இன்றோடு நின்று இன்று இரவிலிருந்து மீண்டும் கிழக்கு திசை காற்று என்பது வருகை என்பது காணப்படும். மேலும் மழைப்பொழிவுகளும் இன்றிலிருந்து தமிழ்நாட்டில சீராக அனைத்து மாவட்டங்களிலுமே மாலை இரவு நேரங்களில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் நாளைய தினம் தமிழ்நாட்டில நல்ல மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். நாளை முதல் அடுத்த 4 தினங்களுக்கு தமிழ்நாட்டில பெரும்பாலான இடங்களில் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த நிகழ்வுகளை பொறுத்தவரை 8, 9 தேதிகளை தமிழ்நாட்டை நோக்கி வரப்போகிறது. சுமத்ரா அருகே 6ஆம் தேதி காற்று சுழற்சி உருவாகிறது. டிசம்பர் 6ஆம் தேதி சுமத்ரா அருகே காற்று சுழற்சியும் அது வலுப்பெற்று 8, 9 தேதிகளில் தமிழ்நாட்டை நோக்கி வரும் என்று எதிர்பார்க்கிறோம். கிட்டத்தட்ட என்னை பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னா 14ஆம் தேதிக்குள் நிகழ்வு வந்தால் சாதாரண நிகழ்வாகவும், 15ஆம் தேதி டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு நிகழ்வு வந்தால் அது வலுவான நிகழ்வாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன கேட்டாக்க இன்னும் ஒரு 2 தினங்கள் 3 தினங்கள் கடந்த பிறகு ஒரு உறுதியான நிலைப்பாடு என்பது நம்மளால கொடுக்க முடியும். அது வரைக்கும் அனைவருமே பொறுமை காக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த புயல் ஒருவேளை புயலாக மாறினா இதற்கு என்ன பேர் வைப்பாங்கன்னா சக்தி அப்படின்ற நேம் தான். தமிழ்ல வந்து இதுக்கு நேம் வந்து சக்தி. இங்கிலீஷ்ல வந்து அதான் இங்கிலீஷ்ல ஃபுல்லா ரீட் பண்ணும்போது சக்தின்னு வருது. ஸோ தமிழ்ல பார்க்கும்போது அதை சக்தின்னு சொல்லலாம். ஸோ சக்தி புயல் என்பதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சக்தின்னு அந்த புயலுடைய பேர் சக்தி. ஷால தான் ஆரம்பிக்கும், இல்லைன்னா ஷால ஆரம்பிக்கும். எப்படியோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா சக்தி அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்வோம். சிலர் வந்து அதை சாதி அப்படின்றாங்க, சாதி புயல் அப்படின்றாங்க. ஆக அப்படி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை உச்சரிப்பு எப்படி வருகிறதோ அதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ நம்ம பார்க்கலாம் வானிலை ஆய்வு மையம் அதற்கு என்ன பெயர் சூட்ட போறாங்கன்னு. இப்போது டிரான்ஸ்லேட்டின் அடிப்படையில அது சக்தி என்ற பெயர் தான் அதுக்கு வருகிறது. ஆக மொத்தத்துல சக்தி புயலாக வந்தால் தென் மாவட்டத்துல எப்படி சக்தி புயல் பேரே சக்தியாக இருக்கு. எல்லாரும் வியப்ப பார்ப்பீங்க, என்ன சார் புயலுக்கு பேர் சக்தின்னா வைப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ரிப்போர்ட்ல அதான் காமிக்கிறாங்க. பெண்களுக்கு அடுத்ததாக சக்தின்னு வருது. சக்திக்கு அடுத்தபடியாக மாந்தா. அடுத்த இந்த புயலுக்கு வந்த பிறகு இதுக்கு பிறகு வர்றது மாந்தா புயல்னு சொல்லலாம். மந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. மந்தா தமிழ்ல வந்து உச்சரிப்பு வந்து மந்தா இல்ல மோந்தா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அடுத்த புயலுக்கு பேரு. இப்ப வரக்கூடிய புயல் இப்ப வர்றது வந்து கரண்ட்ல வந்து சக்தி, சக்தி புயல் வரப்போகிறது. இந்த சக்தி புயலை பொறுத்தவரையில தென் தமிழகத்தை நோக்கி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த டிசம்பர் 15க்கு பிறகு பெரிய நிகழ்வுகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு ஒரு வலுவான ஒரு புயல் இருக்கிறதுங்க. என்ன சார் புயல்ன்றீங்க, இது வரைக்கும் மழை தரக்கூடிய நிகழ்வு தானே தென் மாவட்டத்தை பார்த்திருக்கோம், இப்ப என்ன புயல்ன்றீங்க விசித்திரமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எப்படி இலங்கை இருக்கும்போது எப்படி நம்மளை நோக்கி புயல் தென் மாவட்டங்களை நோக்கி வரும் என்று சொல்கிறீர்கள், எந்த வகையில எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இலங்கையில கிட்டத்தட்ட 30ல இருந்து 40 சென்டிமீட்டர் வரைக்கும் வந்திருக்கு தெற்கு தென்னிலங்கை பகுதியெல்லாம். அப்படி இருக்கிறதுனால இலங்கையில மீண்டும் நிகழ்வு உள்ளே போனாக்க அந்த நிகழ்வு வெறும் வெற்றிடமாக காற்று கொண்ட நிகழ்வாக தான் வரணும். அடுத்து அதோட கணக்கீடு தான். இப்ப தென்னிலங்கை பகுதியில வெப்பநிலை உயர்ந்திருக்கிறது, குமரிக்கடல் பகுதியில வெப்பநிலை உயர்ந்திருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால நிகழ்வு வரும் பட்சத்துல அங்க குமரிக்கடலை ஒரு தாழ்வு மண்டலமாக மாறி அரபிக்கடலை ஒரு புயலாகவோ அல்லது வந்து குமரிக்கடலிலேயே ஒரு புயலாகவோ மாறி தூத்துக்குடியோ திருநெல்வேலியோ கரையை கடக்கும். எங்க இலங்கை இருக்கிறதுனால புயல் வலுவிழக்கும்ன்றதெல்லாம் கிடையாது. இலங்கை மீதும் சில புயல்கள் வலுவாகவே வந்திருக்கிறது. 1964 ராமேஸ்வர புயலும் செயலிழக்காமலேயே ராமேஸ்வரத்துல கிட்டத்தட்ட 230ல இருந்து 245 கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசி தனுஷ்கோடி அழிந்தே போனது. சோ அதே மாதிரி இந்த விஷயம் வாய்ப்பு தெரியுது. சாதாரணமாக வட இந்திய பகுதியிலிருந்து வர வேண்டிய அது தென்சீன கடல் பகுதி, அதாவது தென்சீனாவிலிருந்து சைபீரியன் ஹை பிரஷர்னு சொல்லுவோம். அந்த சைபீரியன் ஹை பிரஷர் வழக்கமாக டிசம்பர் 15, 14 இருந்து அதோடைய தீவிரம் என்பது அதிகரிக்கும். அந்த காற்றுடைய வேகம் என்பது அதிகரிக்கும். அந்த காற்றுடைய வேகம் வந்து ஆட்டோமேட்டிக்கலி அதிகரிக்கும். அங்க பொதுவாக 40ல இருந்து 60 கிலோமீட்டர் வரைக்கும் வீசணும் காற்று. ஆனா இந்த வருஷம் ஒரு 70ல இருந்து 80 கிலோமீட்டர் வேகத்துல காற்று என்பது வீசுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதன் காரணமாக வலுவான புயல்கள் தென் மாவட்டங்களை நோக்கி உருவாகி வர்றதுக்கான வாய்ப்புகளே தற்போதைக்கு பிரகாசமாக காணப்படுகிறது. இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம், மழை புயலை பார்த்திருக்கோம். நிறைய பேர் மழையை போன வருஷம் வெள்ளமா பார்த்தாங்க இல்ல. இனிமே வந்து வர்றது வந்து காற்று புயல், அசுர வேக காற்று புயலாக நம்ம வரப்போகிறது. அதனால அனைவருமே கவனமாக இருங்க. நம்ம இன்னும் இதை பற்றி இன்னும் முழுதுமா ஆராய்ச்சி பண்ணல. இங்க வரக்கூடிய நாட்கள் ஆராய்ச்சி பண்ணி அறிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.